Hi, welcome my YouTube channel. எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி எல்லோரும் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். அப்போ இன்றைக்கி செம்மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போது நமக்கு இது வந்து ஒரு மாங்காய் போட்டு செம்மீன் கறி எப்படி வச்சுக்கலான்னு பார்க்கலாம். ஓகே, பாருங்க, ஃப்ரெஷ்ஷான செம்மீன் தான், நல்லா இருக்குது. அப்போது என்னோடய வீடியோ முதல்ல பார்க்குறவங்க எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் பிடிச்ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நமக்கு இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். நம்ம நம்மளோட செம்மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நமக்கு இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நமக்கு மாற்றி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு இதிലേക്ക് ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். இனி இதை வந்து நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணி ஊற்றாமல் இப்படியே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ഇതിലേക്ക് நம்ம கழுகி வச்சிருக்கிற செம்மீனை போட்டுக்கலாம். இங்கே கேரளாவில் செம்மீன் சொல்லுவாங்க, இங்கே வந்து தமிழில் வந்து இறால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம்.
ஒரு 3 பேருக்கு என்ன
இனி இது வந்து நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு கலர் தேவை இருந்துச்சுன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டோன்னா கொஞ்சம் கலரை டார்க்காக ரெட்டிஷாக தெரியும்.
பரவாயில்ல, நல்லா இப்போ முக்கியம் இல்லை, இப்போ
இப்போ இந்த மாதிரி நமக்கு ஸ்பூனில் ஆக்குனதுக்கப்புறம் சரியாகலை, அதனால தான் கையிலே பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இது ஊறட்டும்.
எல்லாருமே செய்யணும்.
அதுக்குள்ளே நமக்கு இன்னொன்று பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நமக்கு
நான் கூட
இனி நமக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்தாச்சு, மண் சட்டி எடுத்தாச்சு. இதிலேக்கு கொத்தி அரிஞ்சு வச்சிருக்குன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் இதில் போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் நடுவாக கட் பண்ணது போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். இது நமக்கு இதில் போட்டுக்கலாம்.
நான் பாருங்க வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டேன்.
கூட ஒரு 2 செறிய சின்னதாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட போட்டுக்கலாம்.
ஆள் பட்டு தண்ணி கூட நல்ல தண்ணி உப்பு தண்ணி நல்ல தண்ணி உப்பு தண்ணி.
அடுத்தது வந்து 4 பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, இஞ்சி ஒரு துண்டு பொடியாக நறுக்குனது, இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
சரி, நான் சொன்ன 15 பவுன் 13 வேற இந்த பேர் பாருங்க. 15 பவுன் போட்டு இருக்குதா உங்ககிட்ட?
அடுத்தது வந்து ஒரு லைட்டாக ஒரு கலருக்கு மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இனி நமக்கு இதுலேக்கு 2 கொத்து கறிவேப்பிலையை இந்த மாதிரி 2 கொத்து கறிவேப்பிலையை இது கூட போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதுலேக்கு கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். வேகுன அளவுக்கு போதும் தண்ணி. இனி இதை வந்து நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம இறால் வந்து மஞ்சள் தூள் போட்டதுனால இதில் அவ்வளோ போடலை, லைட்டாக கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நமக்கு இதை வந்து நல்லா வேகின அளவுக்கு ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வச்சாச்சு. இது வந்து நல்லா வந்து திളச்சி ஒன்று வேகட்டும். அதுக்குள்ளே நமக்கு இதிலேக்கு ஒரு அரைப்பு தயாராக்கலாம். அப்போ நமக்கு அடுத்தது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவியது நமக்கு இதிலேக்கு மிக்சி ஜாரிലേക്ക് போட்டுக்கலாம்.
இது வந்து நீ வேற வீட்டுல வருஷமாச்சு.
அரை மூடி தேங்காய் துருவியது இதில் போட்டுக்கலாம். இது கூட நமக்கு ஒரு கலருக்கு தேவை கொஞ்சம் மிளகாத்தூள் இது கூட போட்டுக்கலாம். ஒரு லைட்டாக ஒரு பிஞ்சளவுன்னு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இனி இது வந்து நமக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்மளோட மாங்காய், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து மாங்காயெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இனி நமக்கு இதிலேக்கு பெரட்டி வச்சிருക്കുന്ന இறாலை போட்டுக்கலாம். இந்த பெரட்டி வச்சிருക്കുന്ന இறாலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இறாலையும் இதில் போட்டுக்கலாம்.
இனி இது வந்து நமக்கு நல்லா ஒன்று லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். நமக்கு அந்த இறால் வச்ச பாத்திரத்தில் கழுகிட்டு அப்படியே அது கொஞ்சம் தண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இனி இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸு வேகட்டும். மூடி வச்சு நமக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ നമ്മുടെ இறாலெல்லாம் செம்மீனெல்லாம் போட்டாச்சு, கொதிச்சாச்சு. இனி நமக்கு ഇതിലേക്ക് அரைச்சி வச்சிருക്കുന്ന அரைப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு அரைச்சி வச்சிருക്കുന്ന இந்த அரைப்பை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை மணம் போன அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ നമ്മുടെ செம்மீன் கறியெல்லாம் வெந்துருச்சு. இனி நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணலாம். உப்பு கொஞ்சம் தேவை இருக்குது. செம்மீனும் மாங்காவும் பச்சை மாங்காவும் போட்ட கறி. மண்சட்டியில் வச்சதுனால தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து குறுகி வராது, கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நமக்கு ஒரு 5 மினிட்ஸும் கூட வேக வச்சுக்கலாம். அது வந்து அடுத்த ஸ்டவ்வில் அதை கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் குறுகட்டும். அதுக்குள்ளே நமக்கு இந்த பக்கம் சட்டி அடுப்பில் வச்சு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுலேக்கு நமக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவில் கடுகு போட்டுக்கலாம். கூட அதே 1/4 ஸ்பூன் அளவில் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சாச்சு. ഇതിലേക്ക് பொடியாக நறுக்குனா 4 பல்லு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூட 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கோல்டன் கலரில் ஆகுன வரைக்கும் நமக்கு வந்து இது வந்து வணக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ഇതിലേക്ക് ஆட் பண்ணலாம். அப்போ நம்மட செம்மீன் கறி, செம்மீன் மாங்காய் போட்டு வச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் வீட்டில் எல்லாரும் சமைச்சு பாருங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு செம்மீன் கறி தான் இது. வந்து மண்சட்டினால இப்படி கொதிச்சுட்டே இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் இப்படி கொதிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாரும் என்னோடய வீடியோ பார்க்கணும், எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் இதே மாதிரி செம்மீனை வந்து வேறு முறையில் செய்கிறது போடுறேன். ஓகேங்களா? எல்லாரும் வீடியோ பாருங்கள். ஓகே, பாய்.